எம்பி என்ன சொல்றாரு, நாங்க வந்து சுரங்கப்பாதை கொண்டு வந்துடுறோம். சுரங்கப்பாதைன்றது நீர்வழி பாதை பக்கத்திலே அமையுது. அப்போ மழை காலத்துல ஒரு மூணு நாலு மாசத்துக்கு அதை பயன்படுத்த முடியாது. ரெண்டாவது விஷயம், மூணு மீட்டர் சுரங்கப்பாதைன்றது ஆம்புலன்ஸ் மட்டும்தான் போகும், கனரக வாகனங்கள் போகாது. ஒன்று சுரங்கப்பாதை என்ன பண்ணாலும் அஞ்சு மீட்டர் சுரங்கப்பாதை போடணும், இல்லையா மேம்பாலம் கொண்டு வரணும். இது ரெண்டும் இல்லாம கண் துடைப்புக்காக மூணு மீட்டர் சுரங்கப்பாதை, மூணு மீட்டர் சுரங்கப்பாதை ஏற்கனவே அதிமுக ஆட்சியில திரு நீலோ திருமதி நீலோபர் கபில் வந்து அமைச்சராக இருந்தப்போ பூஜை போட்டு ஆரம்பிச்ச ஒரு திட்டம். அதை கொண்டு வரதுக்கு எட்டு வருஷம் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. இப்போ நீங்க புதுசா எதுவும் கொண்டு வரல, இருக்கிற சுரங்கப்பாதையை தான் கொண்டு வரதுக்கான முயற்சியில் இருக்கிறீங்க. நாங்க இதையே வந்து ஒரு பெரிய வெற்றியா கொண்டாடணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. எங்கெங்கோ குக்கிராமங்கள்லாம் மேம்பாலம் கட்டி கொடுக்குறாங்க. மூணு மீட்டர் சுரங்கப்பாதைன்றது தென்னக ரயில்வே இருபத்தி நாலு மணி நேரத்துல அமைச்சு சாதனை படைச்ச ஒரு விஷயம். இதுக்கு நாங்க எழுபத்தஞ்சு வருஷமா காத்துட்டு இருக்கோம்.